அதிமுகவிலே இணைந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர் கதரும் டிடிவி தினகரன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து போன, அதாவது பிரித்து விடப்பட்ட நபர் தான் டிடிவி தினகரன். அந்த டிடிவி தினகரன் கட்சியில் இருக்கக்கூடிய, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் முக்கால்வாசி அதிமுகவிலிருந்து அவரை நம்பி போனவர்கள். ஆனால் இப்பொழுதுதான் அவருடைய சுயரூபம் என்பது தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அவர் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இயக்கம். ஆனால் அந்த இயக்கத்தை எதிர்த்து, எடப்பாடியை எதிர்த்து அவர் தற்போது வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது டிடிவி தினகரன் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஒரு கட்சியுடன் கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும். எடப்பாடி இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு தொண்டனை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தினால் அதிமுகவுடன் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் தினம் தினம் அறிவிப்புகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். நமது டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை வெற்றி அடைவதற்கு நோக்கம் கிடையாது. எடப்பாடியை தோல்வி அடைய வைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாளுக்கு நாள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் கூடிய தொண்டர்கள் அனைவருமே தற்சமயம் அதிமுகவிலே தன்னை கழக உடிப்பு அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்போ சொல்ல போனால் டிடி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கூடாரம் என்பது காலியாகிக் கொண்டுதான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக, அதிமுக ஆகிய இரு முக்கிய கட்சிகள் புதிய வியூகங்களை தீவிரமாக தேர்தல் பணிகளையும் தொடங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இழந்த ஆட்சியை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என அதிமுக ஆட்சியை தக்க வைக்கவும் திமுக தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திமுக தனது கூட்டணி கட்சிகளை வலுவாக வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் மற்ற கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகளையும் தங்கள் கட்சிக்குள் கொண்டு வரக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறது. இதன் மூலம் மாற்றுக் கட்சியின் செல்வாக்கை குறைத்து தங்கள் பலத்தை அதிகரிப்பதோடு திமுகவின் முக்கிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. மறுபுறம் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்துள்ள அதிமுக வரவிருக்கும் தேர்தலில் எப்படியாவது மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதற்காக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு புதிய வியூகத்தையும் வகுத்து வைக்கிறார். தனது கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு முக்கியமான அசைன்மெண்டையும் கொடுத்திருக்கிறார். அந்த அசைன்மெண்டில் முக்கிய நோக்கம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓபிஎஸ் அணியில் உள்ளவர்களை மீண்டும் தாய் கழகத்தில் இணைப்பது என தற்போது அந்த அசைன்மெண்ட் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் பிரிந்து கிடக்கும் அதிமுகவின் வாக்கு வங்கியை ஒருங்கிணைத்து கட்சியின் புத்துயிர் ஊட்ட எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருக்கிறார். இதன் விளைவாக திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முக்கிய நிர்வாகியான வலங்கைமான் ஆறுமுகம் தனது ஆதரவாளருடன் மீண்டும் அதிமுகவிலே தன்னை தாய் கழகத்திலே அடிப்படை உறுப்பாக இணைத்திருக்கிறார். இந்த இணைப்பு டெல்டா பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கை குறைக்கும் என்றும் வரவிருக்கும் தேர்தலில் அதிமுகவின் களப்பணிகளுக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் என்று அக்கட்சியினர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறார். அதாவது திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான ஒரு நிர்வாகி வலங்கைமான் ஆறுமுகம் தனது ஆதரவாளருடன் மீண்டும் அதிமுகவிலே தன்னை அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலும் சரி அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளத்திலும் சரி வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவுடைய செல்வாக்கு என்பது நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.